ஐயா periyar அவர்களை எதிர்த்து தனியாக ஒரு அரசியல் இயக்கம் கண்டவர் பேரறிஞர் அண்ணா.
பெரியாரை எதிர்த்துலாம் கட்சி ஆரம்பிக்கல, பெரியாரிடமிருந்து பிரிந்திருந்தார். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. பெரியாரை எதிர்த்தவர்னா ராஜாஜி தான். பெரியாருக்கும் அண்ணாவுக்கு என்ன கொள்கை முரண்பாடு சொல்லுங்க பாப்போம். ஒரு மண்ணும் கிடையாது. பெரியாரு நாத்திகரு, அண்ணாவும் நாத்திகரு. வடவர் ஆதிக்கம் ஒழியணும்னு தான் உங்களுடைய ஐம்பெரும் கொள்கை, திமுகவினுடைய அடிப்படை கொள்கையே வடவர் வட வட இந்திய ஆதிக்கம் ஒழியணும் தான் முதல் கொள்கையே. பெரியாரும் வட இந்திய வட இந்திய கடைகள் இங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லி மாநாடு நடத்தினவர் periyar தான். சேட்டு மார்வாடிகள் இங்கிருந்து போகணும்னு சொல்லி மாநாடு நடத்தினவர். இந்த periyar திடல் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு அந்த மார்வாடி கடைக்கு முன்னாடி நின்று இந்த வட இந்திய கடையை வந்து அகற்றுவோம் அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்தினவர் periyar. அந்த மாதிரி போராட்டங்களை கலந்துகிட்டவர் தான் அண்ணா. என்ன அவங்க ரெண்டு பேருக்கு வேறுபாடு? மபொசி தான் பெரியாரின் எதிரி. இவர் வட இந்தியர்கள் ஒழியன்னு சொல்லுவாரு, வட இந்தியர்கள் வாழ்கன்னு மபொசி சொல்லுவாரு. அந்த மபொசியை தான் seeman தலைவராக ஏத்துக்கிறாரு. periyar இந்திய எழுத்துக்களை அதிர்ப்பாரு, இந்தி நமக்கு வேணும்னு சொல்லிட்டு போவார் மபொசி. மண்ணெண்ணெய் வச்சு ஊத்தி இல்ல இந்தி எழுத்து வேணும்னு போவாரு. periyar சமஸ்கிருதம் ஒழியன்னு சொல்லுவாரு, மபொசி சமஸ்கிருதம் வேணும், சமஸ்கிருதம் தான் புனிதமான மொழியை, அதுவும் தெலுங்கு பிராமணர்கள் பேசுற சமஸ்கிருதம் தான் வேணும்னு சொன்னார் மபொசி. இப்படி முழுக்க இந்திய கைக்கூலியாக இந்துத்துவ அடியாட்களாக இருந்த தலைவர்களை எல்லாம் என் தலைவர்னு seeman சொல்லிட்டு முழுக்க முழுக்க வட இந்தியர்களை எதிர்த்து, சமஸ்கிருதத்தை எதிர்த்து, சனாதனத்தை எதிர்த்து, இந்திய எதிர்த்து, இந்திய தேசிய அரசியலை எதிர்த்து போரிட்ட தமிழ் தேசிய சிந்தனையாளர் தலைவர் தந்தை periyar மட்டும்தான். அவர் வழி வந்தவர் அண்ணா. நீங்க சம்மந்தம் இல்லாம இந்திய தேசிய தலைவர்கள் எல்லாம் தலைவர்னு சொல்லிட்டு பெரியாரையும் அண்ணாக்கு சண்டை முட்டி விடுறாரு. முத பெரியாருக்கும் முத்துராமலிங்க தேவருக்கும் சண்டை முட்டி விட்டாரு. அந்த சண்டைக்கு எந்த அர்த்தமும் கிடையாது. அப்படி ஒரு வாழ்நாள்ல அவங்க ரெண்டு பேரும் எதிராக நின்னதே கிடையாது. முத்துராமலிங்க தேவரும் காமராஜரும் தான் எதிராக நின்றுருக்காங்க. periyar அந்த சீன்லயே கிடையாது. அப்புறம் திருப்பூர் குமரனும் periyar, திருப்பூர் குமரனுக்கும் பெரியாருக்கும் என்ன சண்டை வந்துச்சு? அவருடைய ரோல் பங்களிப்பு இது வேற. அப்புறம் யாரு? வாவுஸ் வாவுசுனாரு periyar. பெரியாரா அவ்வளவு பாராட்டி இருக்காரு.